Thaiveedu மாத இதழ். June 2025. தொடர்பறுக்கப்பட்ட தொன்மையும் தமிழருவியின் மீளுருவாக்க அறிவுமுறையும். சி. ஜெயசங்கர்.
நவீனமயமாக்கம் என்ற காலனியமயமாக்கமானது அறிவொளி இயக்கமாக முற்போக்கானதாக வரவேற்கப்பட்ட பின்புலத்தில் அதன் இருண்ட பக்கம் கவனிக்கப்படாமல் போயிற்று. அக்கவனிப்பு ஏற்படாத வகையில் காலனியம் கட்டமைத்து வைத்த நவீன அறிவு மையங்கள் கவனித்துக் கொண்டன. காலனியத்திற்கு எதிரான விடுதலைப் போராட்டங்கள் எல்லாம் மிகப் பெரும்பாலும் அரசியல் ஆதிக்க மாற்றத்திற்கானதாகக் குறுக்கப்பட்டன. அவ்வாறல்லாத புரட்சிகர விடுதலையை பொருளாதாரம், பண்பாடு ஆகிய தளங்களுக்குள்ளும் விரித்துக் கொண்ட நாடுகள் அதன் தலைமைகள் சதிப்புரட்சிகளால் அழிக்கப்பட்டன. இங்கு வெளிப்படையான குறியீட்டுத்தன்மை வாய்ந்த ஆட்சி அதிகாரக் கைமாற்றம் நிகழ்ந்திருப்பதன் காரணமாக பின்காலனியம் என்ற மேற்கு ஐரோப்பிய மையக் கருத்தாக்கத்தை நிராகரித்து நவகாலனியத்துள் வாழும் அதற்கு எதிராக அறிவியற் போராட்டத்தை முன்னெடுக்கும் செயல்மைய அறிஞர்கள் காலனிய நீக்கம் என்ற கருத்தாக்கத்தை முன்வைத்து இயங்குகிறார்கள். நவீனமயமாக்கம் என்ற பெயரிலான காலனியமயமாக்கலானது நவகாலனியமாக உருமாற்றம் கொண்டிருக்கிறதே அன்றி அது அற்றுப் போய்விடவில்லை என்ற உண்மை காலனிய நீக்கச் சிந்தனையாளர்களது நிலைப்பாடாக இருக்கிறது. நவீனமயமாக்கம் என்ற காலனியமயமாக்கமானது தொன்மைக் காலங்களில் இருந்து மிகவும் வெற்றிகரமாக முன்னெடுக்கப்பட்டு வந்த உள்ளூர் அறிவு திறன் செயற்பாடுகளை முற்றாகத் தொடர்பறுத்ததும் அல்லாமல் அவற்றை பாமரத்தனமானதாகவும் அறிவுபூர்வமற்றதாகவும் மூடத்தனமானதாகவும் பார்க்கும் ஆழ்ந்த உளவியல் பார்வையை அகற்ற முடியாத வடுக்களாக எம்மில் பதிய வைத்திருக்கிறது. காலனியர்கள் புகுத்திய கல்வி, மதம், வெகுசன ஊடகம் என்பவை மேற்படி நிலைமையைச் சாத்தியமாக்கிய சாதனங்களாக விளங்கியிருப்பதைக் காண முடியும். இது ஏற்கனவே இருந்த சமஸ்கிருதமயமாக்க காலனியச் சிந்தனையை வலுவாக்கம் விரிவாக்கம் பெறவும் வைத்திருக்கிறது. தொன்மையான அறிவை அறிவுருவாக்க முறையை பாமரத்தனம் என நவீனமயமாக்கம் எனும் காலனியமயமாக்கம் முன்னெடுக்க அதற்குச் சமாந்தரமாக தொன்மையான தெய்வங்கள் வழிபாட்டு முறைகள் காட்டுமிராண்டித்தனமானவை என சமஸ்கிருதமயமாக்கமெனும் காலனியமயமாக்கம் முன்னெடுத்து வருகிறது. இற்றைவரை இந்நிலைமையே வலுவாக தொடர்வதை அனுபவிக்கின்றோம். இதனையே கொண்டாடப்படுவதையும் காண்கிறோம். சமூகத்தின் மேல்நிலையாக்கம் இந்த கொண்டாட்டங்களுடன் தொடர்பு கொண்டு இருப்பதன் காரணமாக இதனை புறவயமாக நின்று பார்ப்பது அறிவுக்கும் அனுபவத்திற்கும் எட்டப்படாத ஒன்றாகவே இருந்து வருகின்றமையை காண முடிகின்றது, அனுபவிக்க முடிகின்றது. நவீன அறிவு, நவீன அறிவு முறை, நவீன அறிவுருவாக்கம் என்பவை மேற்கு ஐரோப்பிய அறிவின் பரிமாணங்களாக உலகின் அறிவின் மூலங்களாக கட்டமைத்து நவீன கல்விக்கூடங்கள் வழியாக நிலைநிறுத்தி இருப்பதை காணுகின்றோம். மேற்கு ஐரோப்பிய மையத்திலிருந்து உலக அறிவு உற்பத்தியாகுவதாக காலனியத்தின் நவீன அறிவு புனைந்து வைத்திருக்கிறது. இவற்றின் முகவர் நிலையங்களாக நவீன கல்விச் சூழல் மிகவும் வெற்றிகரமாக இயங்கி வருகின்றது.
வன்முறைகள், மிலேச்சத்தனங்கள் மூலமாகவே இவை சாகிக்கப்பட்டிருப்பதையும் வரலாறுகளில் தெளிவாக பார்க்க முடியும். இந்த வரலாறுகள் காலனியத்திற்கு எதிரானவர்களது அறிவுருவாக்கங்களின் வெளிப்பாடுகள் ஆகும். காலனிய வரலாறுகள் வன்முறைகளையும் மிலேச்சத்தனங்களையும் காட்டுமிராண்டிகளை நாகரிகப்படுத்தும் அறிவார்ந்த சனநாயக ரீதியான நடவடிக்கைகளாகவும் செயற்பாடுகளாகவும் சித்தரிக்கின்றன. பாடசாலைகள், பல்கலைக்கழகங்கள் என்பவை இன்றளவும் இந்த வரையறைகளுக்கு உள்ளேயே இயங்கி வருவதும் யதார்த்தமாக இருக்கிறது. பாடசாலைகள், பல்கலைக்கழகங்களுள் உள்ளூர்களின் தொன்மையான அறிவு பாரம்பரியங்களின் தொடர்ச்சியான அறிவின் முதுசொம்கள் நுழைய முடியாத விடயங்களாகவே இன்றளவும் காணப்படுகின்றன. இந்த பின்னணியிலேயே உள்ளூர் என்பதற்கான ஆங்கில பதமான லோக்கல் என்பது தரங்குறைந்தது, தரக்குறைவானது என்ற அர்த்தத்தில் அது மிகவும் பொருத்தமற்றதாயினும் பொது புத்தியில் ஆழமாக பதியப்பட்டு எங்களது சிந்தனையை தீர்மானிப்பதை விளங்கிக் கொள்ள வேண்டியிருக்கிறது. வெளிச்சூழலில் காலனிய நீக்க சிந்தனைகள், செயற்பாடுகள் வலுப்பெற்று வருகின்ற பொழுதும் நவீன கல்வி நிறுவனங்கள் மக்கோலேயின் சிந்தனை குழந்தைகளால் ஆளப்படும் நிலைமையே மிகவும் மோசமாக இருப்பதை காண முடியும். உயர்கல்வித்துறையின் எல்லைகளுக்குள், அறிவு பரப்புகளுக்குள் நுழைய முடியாத தீண்டத்தகாதவையாகவே தொன்மையான உள்ளூர் அறிவு முறைகள் அதன் ஆசான்கள் நிராகரிக்கப்பட்டு வருகின்றனர். பல நூற்றாண்டு கால வாழ்வை வாழ்வின் வளர்ச்சிக்கு காரணமான தொன்மையான உள்ளூர் அறிவு முறைகள் கேள்விகள் எதுவுமற்று நிராகரிக்கப்படுகின்றன. அதுபோல எந்தவித கேள்விக்கிடமுமற்று காலனிய கல்வி முறைகள் நவீனமானது, விஞ்ஞானபூர்வமானது என்று ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன. விஞ்ஞானபூர்வம், அறிவுபூர்வம் என்ற இரு சாதாரண பதங்கள் மேற்படி இருநிலைப்பட்ட அழிவுக்கும் காரணமாக பயன்படுத்தப்பட்டிருப்பதை இனங்காணும் பொழுதுதான் காலனிய நீக்கம் எனும் சிந்தனை துளிர்விடத் தொடங்கும். ஈழத் தமிழர்கள் மத்தியில் பேராசிரியர் க. கணபதிப்பிள்ளை, பேராசிரியர் சு. வித்தியானந்தன், சி. வி. வேலுப்பிள்ளை, தமிழருவி த. சண்முகசுந்தரம் என பலரும் மேற்படி விடயம் சார்ந்து உறுதியான தொடக்கத்தையும் தொடர்ச்சியையும் பல்கலைக்கழகத்துள் இருந்தும் வெளியில் இருந்தும் வழங்கியிருக்கின்றனர். ஆயினும் பின்னை நாட்களில் நாட்டாரியல், நாட்டார் வழக்காறு என்ற கற்கைப் புலங்களின் தன்மை அறியாது வாய்மொழிக் கதைகள், பாடல்கள் என்பவற்றை முறைதவறி பதிப்பித்தலாக ஈழத்துப் பல்கலைக்கழகங்களின் தமிழ்த் துறைகளுள் சிக்கிச் சீரழிந்து போயிற்று. பல்கலைக்கழகத்திற்கு வெளியே மேற்படி முயற்சிகள் தூர்ந்து போகாத நீரோட்டங்களாக நிகழ்ந்து வருவதும் யதார்த்தம். பல்வேறு இடங்களில் பல்வேறு ஆளுமைகளின் வாழ்வாலும் செயற்பாடுகளாலும் தன்னார்வ முயற்சிகளாக இவை நிகழ்ந்து வருகின்றன. இவை ஆழமான ஆய்விற்குரியவை. நிலையில் உள்ளூர் அறிவு முறைகள் மரபுரிமைகள் மட்டுமல்ல, காலனிய நீக்கத்திற்கான அதன் அறிவுருவாக்கத்திற்கான அடிப்படைகள் என்ற வகையில் எண்ணக்கரு ரீதியாக உள்ளூர் அறிவு திறன் செயற்பாடுகள், சமகாலத்திற்கான மீளுருவாக்கங்கள், காலனிய நீக்க ஆய்வு அணுகுமுறைகள் என்ற வகையில் காலனிய அறிவுருவாக்கத்திற்கு மாற்றாக உருவாக்கப்பட்ட பழங்குடி ஆய்வு முறைகள், ஒடுக்கப்பட்டவர்களது ஆய்வு முறைகள், பெண்ணிலைவாத ஆய்வு முறைகள் என இன்னும் பல வகைப்பட்ட காலனிய நீக்க ஆய்வு முறைகள் என்பன உரையாடலுக்கும் செயற்பாட்டிற்கும் கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. பண்பாட்டு ஆய்வு அரங்குகள் ஈழத்தில் நடாத்தப்பட்டிருக்கின்றன. உள்ளூர் அறிவுத்திறன் செயற்பாடுகள் சார்ந்த ஈழத்து முன்னெடுப்புகள் பல நாட்டு அறிஞர்களது ஆய்வுகளுக்கும் களங்களாக இருப்பதும் அறியப்பட வேண்டியது. ஈழத்தின் உள்ளூர் அறிவுத்திறன் செயற்பாடுகள் உலகந்தழுவிய மேற்படி செயற்பாடுகளின் கண்ணியாக இயங்குவது வானத்து நட்சத்திரங்கள் போல இதன் மையங்கள் பல பல. நவீன அறிவு மையங்கள் என்ற பெயரில் இயங்குகின்ற பல்கலைக்கழக கட்டமைப்புகள், சட்டத்திட்டங்கள் இன்னமும் அவை காலனிய முகவர் நிலையங்களாக எம்மவர்களால் குரலெழுப்பப்படும் சூழலில் உள்ளூர் அறிவுத்திறன் செயற்பாடுகளுக்கான அறிவியல் களங்கள், கடந்த கால அறிவியல் களங்கள், வெளிச்சமூகங்களது அறிவியல் களங்கள், இது சார்ந்த முன்னெடுப்புகள் என்பவற்றின் முற்போக்கான குணாம்சங்களை உள்வாங்கிக் கொண்டு ஆதிக்க நீக்க சிந்தனைகளின் வெளிச்சத்தில் பயணிக்க வேண்டியது என்பதும் கருத்தில் கொள்ளப்பட வேண்டியது. இந்த வகையில் ஈழத்தில் தமிழ் பல்கலைக்கழக உருவாக்க முன்னெடுப்பை முன்வைத்து உரையாடலை தொடங்குவதும் தமிழருவி த. சண்முகசுந்தரத்தின் தொகுப்பை முன்வைத்து உரையாடலை முன்னெடுப்பதும் காலத்தேவை. தமிழருவி த. சண்முகசுந்தரத்தின் இத்தொகுப்பு புதிய சிந்தனையை செயற்பாட்டை வலுப்படுத்துவதற்கான காலம் தந்த கொடை. இத்தொகுப்பு உள்ளூர் அறிவுத்திறன் செயற்பாடு சார்ந்த அறிவுருவாக்கங்களை கற்றுக்கொள்ளவும் எம்மவர்களின் தன்னார்வ முன்னெடுப்புகளின் தாற்பரியங்களை விளங்கிக் கொண்டு எமக்கான எமது அறிவின் மீளுருவாக்கங்களுக்கான உரையாடல்களுக்கும் செயற்பாடுகளுக்கும் பொருத்தமான அறிவுருவாக்க களங்களை வடிவமைத்து உருவாக்குவதற்குமான உந்து சக்தியாக இத்தொகுப்பு அமைந்திருக்கிறது. இத்தொகுப்பின் வருகை இதற்கு முன்னாலும் பின்னாலும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற உள்ளூர் அறிவுத்திறன் செயற்பாடுகளின் குவியப்படுத்தல் மூலமாக எங்களுக்கான அறிவு முறைகளை, அறிவுருவாக்க முறைகளை முன்னெடுப்பதற்கான திறந்த அறிவுக்களங்களின் உருவாக்கத் தேவையினை வலுவாக உணர்த்துகின்றது. நவீனமயமாக்கம் என்ற பெயரில் காலனியம் தொடர்பறுத்த முன்னை தொன்மை அறிவுருவாக்கங்களுடன் மீளவும் இணைத்து கொண்டு சமகாலத்தை எதிர்கொள்ளும் வகை எமது அறிவுருவாக்க முறையை உருவாக்கிக் கொள்ளும் அறிவியல் செயற்பாட்டு இயக்கத்திற்கு த. சண்முகசுந்தரம் அவர்களது வாழ்வும் எழுத்தும் வழிநூலாக அமையும். எங்களின் அறிவில் எங்களின் திறனில் தங்கி நிற்போம் நாங்கள். எங்களுக்காகவும் எல்லோருக்காகவும் வாழும் அறிவு கொள்வோம் நாங்கள்.